எல்லோருக்கும் வணக்கம். Ellamum Pesuvom நிகழ்ச்சியில மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா நிறுவன மேலாளர்களை பத்தி. The boss. ஒரு நிறுவனத்துக்கு சமீபத்தில் போக நேர்ந்தது. அப்ப என்ன செஞ்சோம், வெளியில அவரை பாக்குறதுக்காக, நிறுவன அதிகாரியை பார்க்கறதுக்காக வெளில உட்காந்துருக்கோம். அப்ப அவருடைய பெயர் பலகை பொறிக்கப்பட்ட பலகை இருக்கு. அதற்கு கீழே அடுத்த பலகை ஒண்ணு இருக்கு. அதுல ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. என்ன வாசகம் அப்படின்னா, rule number one, the boss is always right. Rule number two, if you think the boss is wrong, see rule number one அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பாஸ் எப்பவுமே ரைட்டு தான் அப்படின்ட்டு. மனைவி கூட அப்படித்தான். வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா இணக்கமா போகணும்னா ரைட் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ரைட்டா இருக்கும். அதே மாதிரி பாஸ், நமக்கு அமையக்கூடிய பாஸ் ரைட்டா இருந்தாங்க நிறுவனத்துல அப்படின்னா நம்முடைய வேலை இயல்பா இருக்கும், அமைதியா இருக்கும், நல்லபடியா இருக்கும், நம்மளுடைய தொடக்கம் சிறப்பா இருக்கும். இப்ப இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில ஒரு பாஸுக்கும் அவருக்கு கீழே உள்ள அதிகாரியும் எப்படி இணக்கமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் பாஸோட இணக்கமா இருக்கும் அப்படின்னா, சில நேரங்கள்ல சில நிறுவன மேலாளர்கள் கீழே இருக்கக்கூடிய அவர்களை வந்து தவறுதலா நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல இணக்கமான சூழ்நிலை இல்லாம இருக்கும். அது அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம இருக்கோமா, நல்ல சூழ்நிலை இருக்கோமா, இணக்கமான சூழ்நிலை இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்திய பதிவு தான் இது. இப்ப ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். நீங்க நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருந்தால் உங்களுடைய பாஸ் உங்களை எப்படி நடத்துறாரு, இல்ல நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்க என்ன புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்கா இல்லையா, அந்த நிறுவனத்துல ஏன் தொடரலாமா கூடாமா அப்படிங்கிறத கூட நீங்க நான் சொல்றதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய நம்பிக்கையை இந்த மேலாளர் எப்பவுமே, அதாவது பாஸ் வந்து சிதைக்க முயற்சி பண்ணுவாங்க. அது எந்தெந்த மாதிரியான அடிப்படையில சிதைப்பாங்க அப்படிங்கிறத நான் வரிசையா வரிசை பட்டியல்ல சொல்றேன். இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கு அதிகபட்சமா நடக்குது அப்படின்னா அந்த நிறுவனத்துல நீங்க நீண்ட காலம் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு, வேற வேலையை தேட ஆரம்பிச்சிடலாமே அர்த்தம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகளை பாராட்டாம எப்பயுமே அதை விமர்சிக்க பழகிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே விமர்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இது என்ன அப்படின்னா frequent criticism, there is no positive feedback அப்படின்னு சொல்றோம். இது நம்பர் ஒன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க அப்படின்னு உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது, என்ன செய்றீங்க அப்படின்னு நெருக்கமா பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இது என்னன்னா மைக்ரோ மேனேஜ்மெண்ட். மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா யாராலையுமே வேலை பார்க்க முடியாது நிம்மதியா. அடுத்தபடியா உங்களுடைய கருத்துக்களை புறக்கணிக்கிறது. நீங்க என்ன சொன்னாலும் சரி அது சரியா வராது அப்படிங்கிறது. அதே மாதிரி கூட்டம் நடத்தும் போது இல்ல கூட்டங்கள்ல நீங்க இருந்து ஏதாவது ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா அதை மதிக்காம புறக்கணிக்கிறது. இது அப்படி என்ன அப்படின்னா இக்னோரிங் your input. அதே போல தவறுகள் நடந்தால் என்ன நடந்தாலும் சரி, அதனுடைய பழியை உங்க மேல சுமத்துறது. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில நீங்க செஞ்சது சரியில்லை அப்படிங்கிறத விமர்சிக்கிறது, நீங்க செஞ்சதுனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றது, இல்லைன்னா பொதுவா அவமானப்படுத்துறது எல்லாருக்கும் முன்னிலையில, நீங்க செஞ்சதுனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ இது மாதிரியான சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியா நீங்க ஏதாவது இதையெல்லாம் தாண்டி செஞ்சு நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு சாதிச்சிட்டீங்க, இல்ல வெற்றி அடைஞ்சிட்டீங்க, ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் கூட உங்களுடைய வெற்றியை உதாசீனப்படுத்துவது, இல்லைன்னா உங்களுடைய திறமையை மறைப்பது, இல்லாட்டி மறுப்பது. அதே மாதிரி உங்களுடைய திறமையெல்லாம் ஏற்காமல் முக்கியமான அதாவது பணிகளை, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகள்லாம் உங்களுக்கு தராம தட்டி கழிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா என்ன செய்யணும், எதை செய்யணும் அப்படிங்கிறத எப்பவுமே குழப்பமாவே உங்கள்கிட்ட சொல்றது. ஏன்னா அது மாதிரி சொல்லிட்டா, சரியா சொல்லிட்டா நீங்க செஞ்சிருவீங்க. அதனால உங்களை குழப்பிக்கிட்டே இருக்கிறது, என்ன செய்யறது எப்படி செய்யறதுங்கிறத குழப்பிக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யறதுக்கான சில தகவல்கள் தேவைப்படும், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படும் இல்லையா, அந்த தகவல்களையோ அந்த விஷயத்தையோ உங்கள்கிட்ட கொடுக்காம அதை மறைக்கிறது. அப்போ உங்களால அந்த விஷயத்தை செயல்பட முடியாது, திறம்பட செய்ய முடியாது. இந்த மாதிரியான விஷயம் அது மாதிரி பகிராம இருக்கிறது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா நீங்க எப்பவுமே குழப்பத்திலேயே இருப்பீங்க, அந்த வேலையை செய்ய முடியாம. ஏன்னா அந்த தகவல்களோ அந்த விஷயங்களோ இல்லாம அந்த வேலையை உங்களால முழுமையா செய்ய முடியாது. அப்ப குழப்பத்திலேயே உங்களை வச்சுக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயம் அது நடக்கும். அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை வந்து தனிமைப்படுத்துறது, அதாவது ஐசோலேஷன். மத்தவங்க எல்லாரும் ஒரு வேலையை செய்வாங்க, உங்களுக்கு மட்டும் தனியா ஒரு வேலையை செய்யறது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகும், குழு மொத்தமும் ஒரு வேலையை செய்யும் நிறுவனத்துல, உங்களுக்கு மட்டும் ஒரு தனிமையா ஒரு வேலையை கொடுத்து அந்த தனிமைப்படுத்துவீங்க. அது நல்ல வேலையோ கெட்ட வேலையோ, ஆனா நீங்க தனியா தான் செய்வீங்க, அந்த குழுவுல இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களை எப்பவுமே சேர்க்காம தனிமையிலேயே வச்சிருக்கிறது. அது அதுக்கு அடுத்தபடியா உங்களை மத்தவங்களோட ஒப்பிடுறது. இந்த ஊழியர்கள் இப்படி செய்யறாங்க, இவங்கெல்லாம் அப்படி செய்யறாங்க, ஆனா நீ செய்யறது சரியில்லை அப்படிங்கிறது எப்ப பார்த்தாலும் உங்களை ஒப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை பாஸ் செய்வாங்க. அடுத்தபடி கடைசியா சொல்லணும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா முன்னேற்ற வாய்ப்புகளையும் மறுக்கிறது, பதவி உயர்வை தடுக்கிறது. அதே மாதிரி உங்களை மற்றவங்கள்ட்ட இருந்து பிரிச்சு வைக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி பிரிச்சு வைக்கிற மாதிரியே அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வாய்ப்பை வழங்கிட்டு உங்களுக்கு வாய்ப்பு வழங்காமல் இருக்கிறது. அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பதவி போய் சேரும், இல்ல அந்த நல்ல விஷயம் அவங்களுக்கு நடக்குமே தவிர நீங்கள் தகுதியானவர்களா இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த தகுதியான விஷயம் கிடைக்காது. அதை கிடைக்கிறதுக்கு பாஸ் விட மாட்டார். இது மாதிரி எல்லா வேலைகளையும் ஒரு பாஸ் ஒரு நிறுவனத்துல உங்களுக்கு செய்யறாரு அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கையுடைய உங்களால் நிறுவனத்தில் எந்த காலத்திலும் வேலை பார்க்க முடியாது.
இதுல ஒன்றோ இரண்டோ நடந்துச்சுன்னா ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா நான் சொன்ன பல விஷயங்கள்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னா நல்ல முறையில வேற நிறுவனத்தை நாடி போவது நல்லது. அதனாலதான் ஒரு இவரு நம்மளுடைய நண்பர் ஒருத்தர், அவரும் மேலாளராக இருக்கார். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நல்ல வார்த்தை. Peoples people are not changing organisation but instead they are changing their bosses அப்படின்னாரு. மக்கள் நிறுவனங்களை மாற்றவில்லை, அவர்களுடைய மேலாளர்களை மாற்றிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அது. ஸோ அதனால எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிறுவனத்துல எப்படி சிறப்பாக செயலாற்ற முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.